September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while. Yeah, you were impressed, couldn't leave me alone.
Hi friends, welcome to Sheela's five stars kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூற மீன் வச்சுட்டு புட்டு செய்ய போகிறோம். ஏற்கனவே நான் வந்து ஒரு ரெசிபி போட்டிருக்கேன். சூற மீனில் ஃபிஷ் மோலி எப்படி செய்கிறது அப்படின்றத நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து அதே சூற மீன் தான், அதை வந்து நம்ம புட்டு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். சொரா புட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி ஷீலா மீன் வச்சுட்டு புட்டு செய்யலாம். இந்த மாதிரி முள் இல்லாத மீன், ஐல மீன் வைக்கலாம், இல்லைன்னா காணாங்கத்தை மீன் வச்சுட்டு கூட நம்ம புட்டு செய்யலாம். இன்றைக்கி நான் வந்து சூற மீன் வச்சு புட்டு செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன் மீன் வேக வைக்கிறதுக்கு. இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மீன் புட்டு செய்யும் போதும் கொஞ்சம் போடுவோம், அதனால் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன் உப்பு. இதில் சுத்தம் பண்ணி வச்சுருந்த இந்த சூற மீனை இதில் போட்டுக்கலாம். இது ஒரு அரை கிலோ இருக்கும். நல்ல பீஸை இந்த மாதிரி ரவுண்டு பீஸை மட்டும் எடுத்துக்கோங்க. தலை வாழெல்லாம் சின்ன சின்ன பீஸெல்லாம் எடுத்து குழம்பு வச்சுக்கலாம். இந்த பெரிய பீஸெல்லாம் எடுத்தால் தான் உங்களுக்கு வறுவலுக்கு இந்த மாதிரி புட்டு செய்கிறதுக்கெலாம் வசதியாக இருக்கும். இது எல்லாமே ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும், வெந்து போயிடும். ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை, அப்புறம் தண்ணியில் எல்லாமே பிரிஞ்சு போயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஆற வச்சு முள் இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற பொருள் இது. நம்ம ஒரு முள்ளை தவற விட்டால் கூட அவங்க வாயில் போய் சிக்கிக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக முள் இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். அது மாதிரி நான் வச்சுட்டு உங்களுக்கு நான் திரும்ப காமிக்கிறேன். மீன் முள்ளெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. வானலில் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் வெங்காயம், நம்ம எவ்வளோ மீன் போடுறோமோ அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா அதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதையும் இதில் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல், அதுவும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே போடணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும், கவுச்சி மாறும். கருவேப்பிலை கொஞ்சம்.
தேங்காய் ஒரு அரை மூடியில் அதுலேயும் பாதி தான் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக துருவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தேங்காய் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். தேங்காய் போடுறதால டேஸ்ட் அதிகமாக தான் ஆகும். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மீனை இது கூட சேர்த்துறேன். இதையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுறணும். நல்லா ஃப்ரை ஆகணும். இது கூட சேர்த்து லேசாக பெரட்டிட்டு உடனே எடுத்துடக்கூடாது. கொஞ்சம் நல்லா சூடு ஏறணும் இந்த மீனில். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி. மீன் வேகும்போது கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். அது போக இப்போ இதுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம், இல்லைன்னா அதிகமாகிடும். தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இது ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சம் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இதையும் சேர்த்து நல்லா கிளறி இந்த பச்சை வாசனை போகணும். அந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதோட பச்சை மணம் மாறுற வரைக்கும் இதை நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த சமயத்தில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா கூட இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா செவக்க கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த பச்சை மணமெல்லாம் மாறி இப்போ சூற மீன் புட்டு நல்லா ஃப்ரை ஆகிட்டு நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த இந்த சமயத்தில் நம்ம நிறுத்திக்கலாம். இப்போ சூற மீன் புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.